திமுக எம்பி ஆ ராசாவை கண்டித்து தமிழக பாஜக நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். திமுக எம்பி ஆ ராசாவை கண்டித்து தமிழக பாஜக நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். தற்பொழுது அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளது மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்றும் Nainar nagendran தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக Nainar nagendran தற்பொழுது ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக எழும்பூரில் ஒரு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராசா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து தரக்குறைவான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதற்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகள் எழத் தொடங்கின. பாஜக தலைவர்கள் நேரடியாகவே ஆ ராசாவுக்கு பல்வேறு கண்டனங்களையும் பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் ஆ ராசாவுக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பாஜக சார்பில் போராட்டம் நடத்துவதற்கு இன்றைய தினம் திட்டமிடப்பட்டிருந்தது. மதியம் 3 மணி அளவில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும், சென்னையில் 7 இடங்களிலும் இந்த போராட்டம் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருந்த சூழலில் தற்போது அந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த காவல்துறையுடைய அனுமதி மறுத்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என தமிழக பாஜக தலைவர் Nainar nagendran தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கக்கூடிய அவர், தேசத்தின் தலை சிறந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை சிறிதும் மேடை நாகரிகமின்றி பேசிய ஒருவரை எதிர்த்து போராட அனுமதி மறுப்பதுதான் திராவிட மாடலா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். பல பெண்களையும் ஏன் இந்து மத கடவுள்களையும் கொச்சையாக விமர்சித்து வரக்கூடிய ஒருவரை கண்டிக்க கூட தமிழகத்தில் கருத்து சுதந்திரம் இல்லையா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். கண்டன போராட்டம் நடத்த அனுமதி மறுப்பதை பார்த்தால் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் ஆ ராசா அவர்களுடைய கருத்தை ஆமோதிக்கிறாரா அல்லது முதல்வர் தான் இப்படி பேச சொல்கிறாரா என்ற சந்தேகமும் எழுந்திருப்பதாக Nainar nagendran தெரிவித்திருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் எதிர்க்கட்சிகளின் போராடும் உரிமைகளை பறித்து தடை விதிப்பது மிகப்பெரிய கொடூரம் என தெரிவித்திருக்கக்கூடிய Nainar nagendran.